Thaiveedu ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போருக்குப் பின்னரான சிங்களப் புனைவுலகும் தமிழ்ச் சூழலும். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். இலங்கையில் சுமார் முப்பது ஆண்டுகளாக இடம்பெற்ற போர் இலங்கை மக்களின் வாழ்வியலில் எல்லா பரிமாணங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வாழ்வியலின் ஒட்டுமொத்த முகத்தையும் ஈழ இலக்கியம் பதிவு செய்தது போல் சிங்கள இலக்கியமும் பதிவு செய்துள்ளது. குறிப்பாக இந்த போர், அதற்கு பின்னணியான அரசியல் மற்றும் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் குறித்தெல்லாம் சிங்கள மக்கள் என்ன கருதுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த சிங்கள போர் இலக்கியங்கள் மீதான வாசிப்பு நமக்கு அவசியமாகின்றது. சிங்கள எழுத்தாளர்கள் போருக்கு பின்னரான தங்களின் சிங்கள புனைவுகளில் தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் குறித்தான கருத்துருவங்கள் சிங்கள சமூக அமைப்புக்குள் எத்தகையன என்பதை பரந்த அளவில் முன்வைத்திருக்கின்றனர். இத்தகைய பெரும்பாலான சிங்கள படைப்புகள் தமிழிலும் இன்று கிடைக்கின்றன என்பது மிகவும் கவனத்துக்குரியது. இந்த கட்டுரை அத்தகைய ஒரு புரிதலை நோக்கிய ஒரு முயற்சியாக அமைகிறது. சிங்கள மொழியும் பண்பாடும் இன்று நோக்கும்போது இலங்கையில் மட்டுமே உள்ளது. வரலாற்று ரீதியாக சிங்களமும் சிங்கள பண்பாடும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்ததாகும். இன்று இலங்கையின் பெரும்பாலான மக்களின் மொழியாகவும் பண்பாடாகவும் அதுவே இருக்கிறது. இலங்கையில் முப்பது ஆண்டுகளாக இடம்பெற்ற இனப்போர் சிங்கள மொழி, இலக்கியம், பண்பாடு குறித்து ஒரு பரவலான பார்வைக்கும் தேடலுக்குமான ஆர்வத்தளத்தை தமிழ் தரப்புக்குள் குறைத்துவிட்டது. அதேபோன்று சிங்கள சமூகத்துக்குள்ளும் தமிழர் பண்பாடு, முஸ்லிம் பண்பாடு, இலக்கியம் குறித்த தேடலை, உரையாடலை இந்த சூழல் சுமூகமான அமைப்பில் இடம்பெற வழியமைக்கவில்லை. ஆனால் இன்றைய நிலையில் சிங்கள மற்றும் தமிழ் சமூகங்களுக்குள்ளிருந்து சிங்கள, தமிழ், முஸ்லிம் பண்பாட்டு பரிவர்த்தனையில் அக்கறையுள்ள ஓர் இளம் இலக்கிய சமூகம் உருவாகி வந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. அரசியலுக்கும் போருக்கும் அப்பால் இலங்கையின் அறிவு புலத்தில் இந்த புதிய தோற்றப்பாடு நிகழ்ந்திருக்கிறது. இதன் மூலம் அரசு, ஆயுத தரப்புகள் போன்ற வட்டங்களுக்கு வெளியில் சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள், மலையக மக்கள் பற்றிய பரஸ்பர சமூக பிரக்ஞையும் புரிதலும் எப்படி இருந்தன என்பதையும், நாசகார போரை நோக்கி அவை எப்படி மடைமாற்றப்பட்டன என்பதையும் இந்த புதிய தலைமுறையினர் இலக்கியத்தினூடாக புரிந்து கொள்ள எடுத்துள்ள முயற்சிகள் மிகவும் பயனளிக்கக்கூடிய மாற்றமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த புதிய போக்கு போரை முன்னெடுப்பதற்கு வசதியாக கட்டமைக்கப்பட்ட பிற மக்கள் குறித்த பிம்பங்களை ஆழமாக புரிந்து கொள்ளவும், நம் புறத்திலிருந்து நாம் செய்ய வேண்டியதை இலகுவில் அடையாளம் காணவும் உதவும். இந்த சிங்கள புதிய தலைமுறையினர் சில குறுகிய அரசியல் நலன் கொண்ட சிங்கள அரசியல் தலைமைகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று இன்று தமிழ் மக்களின் இலக்கியம், பண்பாடு, மொழி குறித்தும் முஸ்லிம் பண்பாடு குறித்தும் புரிந்து கொள்ள முற்படுகின்றனர், தேடி கற்கின்றனர்.
திறந்த உரையாடலுக்கு தயாராகின்றனர். சில வருடங்களுக்கு முன் எழுத்தாளர் சயந்தனின் ஆதிரை பதிப்பகமும் வனம் இணைய இலக்கிய இதழும் இணைந்து இலங்கையின் அக்கரைப்பற்றில் ஏற்பாடு செய்திருந்த மொழி வழி கூடுகையில் கலந்து கொண்டிருந்த சிங்கள எழுத்தாளர்களுடன் ஈழத்தமிழ் வாழ்வியல், முஸ்லிம் வாழ்வியல் குறித்து சிங்கள இலக்கியங்களில் என்னவெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது என்பது பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. போர்ச்சூழல் குறித்த சிங்கள இலக்கியங்களில் பெரும்பாலானவை தமிழர்களையும் சிங்களவர்களையும் தூரப்படுத்தக்கூடிய உள்ளடக்கத்தையே அதிகம் கொண்டிருப்பதை அவர்கள் சுட்டி காட்டினர். சம அளவில் தமிழ் புனைவுகளும் கூட இராணுவ அடக்குமுறையும் வன்முறையும் தமிழர் வாழ்வை எப்படி ஈவிரக்கமின்றி சிதைத்தது என்பதையே மையமாக பேசுகின்றன. இந்த பார்வைகளுக்கு அப்பால் இலங்கை அரசின் போலித்தன்மைகள், தமிழர் போராட்டம் குறித்த அரசின் புனைவுகள் குறித்து ஓரளவு திறந்த மனதோடு பேசக்கூடிய படைப்புகளும் சிங்கள இலக்கிய சூழலில் ஆங்காங்கே வெளிவந்துள்ளன என்பதையும் மனங்கொள்ள வேண்டியிருக்கிறது. அத்தகைய இலக்கிய படைப்புகள் சிங்கள மக்களின் உளவியலில், மனப்பாங்கில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. அத்தகைய படைப்புகளுக்கு சிங்கள சூழலிலிருந்து வந்த எதிர்வினைகளிலிருந்து அதை புரிந்து கொள்ளலாம். தவிர ஆதிரை பதிப்பகமும் சில முக்கியமான தமிழ் படைப்புகளை தேர்ந்தெடுத்து சிங்களத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டு வருகிறது. இது சிங்கள சமூக மனப்பாங்கில் புலமைத்துவ வட்டாரத்தில் மிக முக்கிய கவனத்தை பெற்றுள்ளன. நாம் எதிர்பார்த்த மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தியுள்ளன. இத்தகைய மனப்பாங்கு கொண்டவர்களே சிங்கள இலக்கிய புலத்தில் அதிகம் வினை புரிந்துள்ளனர். மார்ட்டின் விக்ரமசிங்க தொடங்கி இன்றைய தக்சிலா சுவர்ணமாலி, இசுரு சோமவீர வரைக்கும் நாம் இத்தகையவர்களை காண்கிறோம். இவர்களது படைப்புகள் சில சிங்கள அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரல் எல்லைகளை தாண்டி மக்களுக்கு இடையிலான ஒரு திறந்த உரையாடலும் புரிதலும் நிகழக்கூடிய சாத்தியப்பாட்டை மிக தீவிரமாக உருவாக்கியுள்ளன. இந்த சித்தரிப்புகள் அண்மையில் சிங்கள இலக்கிய புலத்தில் அபுனைவுகள் மற்றும் புனைவுகள் குறித்த ஆய்வுகளில் முன்வைக்கப்பட்டு வருவதை காண்கிறோம். இலங்கையின் சிங்கள ஆங்கில இலக்கிய சூழலில் சமீபத்தில் வெளியான பேராசிரியர் மதுபாசினி திசாநாயக்க ரத்நாயக்கவின் The Routledge Companion to Sinhala Fiction from Post-War Sri Lanka எனும் இந்த நூல் இந்த தளத்தில் மிக முக்கியமானது. ஈழப்போருக்கு பின்னரான நமது அரசியல், சமூக, உளவியல், பண்பாட்டு முரண்கள், ஓரளவு வரலாறு போன்ற தளங்கள் சமகால சிங்கள புனைவுகளில் எவ்வாறு பேசப்படுகின்றன என்பதற்கும் சிங்கள இலக்கியம் போருக்குப் பின் நமது பிரச்சினைகளை, நம்மை பற்றிய விஷயங்களை எந்த கோணத்தில் மக்கள் மயப்படுத்துகின்றன என்பதற்கும் சிங்கள இலக்கிய உலகு தமிழ்ச் சூழலை நோக்கி நிகழ்த்த விரும்பும் பண்பாட்டு உரையாடலுக்கும் மிக முக்கிய திறப்பு இந்நூல். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை தலைவரும் பேராசிரியருமான மதுபாசினி திசாநாயக்க ரத்நாயக்க மொழிபெயர்த்து தொகுத்திருக்கும் இந்நூலின் பக்கமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் தங்கள் பார்வையை செலுத்த வேண்டி இருக்கிறது. போருக்கு பின்னரான சிங்கள இலக்கிய உலகு ஈழத் தமிழர்கள் மற்றும் இஸ்லாமியர் மீது கொண்டிருக்கும் கவனமும் நோக்கும் என்ன என்பதை புரியவும் இந்த தளத்தில் உரையாடவும் இந்நூல் வகை செய்கிறது. இந்த விடயம் சார்ந்து பேசும் முக்கியமான சிங்கள எழுத்தாளர்களின் சில கதைகளையும் நாவலின் சில அத்தியாயங்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அறிமுக கட்டுரைகளோடு இந்நூலில் தந்திருக்கிறார் மதுபாசினி திசாநாயக்க. இதன் முதல் அத்தியாயமான Tamil identity, ethnic politics and violence என்ற தளம் முக்கியமான சிங்கள கதைகளை தொகுத்து பேசுகிறது. நாவல் பகுதிகளை முழுமையாக முன்வைக்கிறது. மூன்றாவது அத்தியாயம் Sinhala and Muslim identity politics சார்ந்த கதைகளை நாவல் பகுதிகளை முன்வைக்கிறது. தீவிர போருக்கு பின்னரான சிங்கள சமூகத்தின் பல்வேறு நெருக்கடிகளையும் பேசும் கதைகள் ஏனைய அத்தியாயங்களில் பேசப்படுகின்றன. எனவே போருக்கு பின் இலங்கையில் வெளியான முக்கியமான வெகு சில நூல்களுள் ஒன்று இது. ஆனாலும் இதுவரை ஈழத்தமிழ் சூழலில் உரையாடல் வெளிக்கு இந்நூல் வரவில்லை என்பது துயரமானது. தமிழர் வாழ்வும் அரசியலும் முஸ்லிம் அரசியலும் வாழ்வும் குறித்து சிங்களச் சூழலில் நிகழ்ந்துள்ள கவனத்துக்குரிய புனைவுகள் பற்றிய உரையாடலை தொடக்கி வைக்கிறது. இத்தகைய சிங்கள கதைகள் நாவல்களை அவர் தேர்ந்தெடுத்து மொழிபெயர்த்திருக்கிறார். அதனூடாக சமகால சிங்கள இலக்கிய சூழலில் நம்மை பற்றி தமிழர்கள், இஸ்லாமியர்கள் அங்கு எத்தகைய மன வெளிப்பாடுகள் உள்ளன, புனைவுகளில் நமது அரசியல், பண்பாடு, மத நம்பிக்கைகள் பற்றி எத்தகைய பார்வைகள் உள்ளன என்பதை இதனூடே நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. கத்யான அமரசிங்கவின் தரணி நாவல் இந்த புலத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. மதுபாசினி இந்நாவலிலிருந்து ஒரு பகுதியை மொழியாக்கம் செய்து தந்திருக்கிறார். தரணி நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த நாவல் பகுதி மூன்று தசாப்தகால ஈழப்போரின் பின்னர் யாழ்ப்பாணமும் அதன் மக்களும் நடைமுறையில் பாதிக்கப்பட்டிருந்ததை விவரிக்கிறது. நிஸ்ஸங்க விஜயமானவின் நாவலான தாரா தமிழ் சிங்கள உறவை, தமிழ் அடையாளத்தை பேசும் முக்கிய நாவல். இந்நாவல் இரண்டு பகுதிகளாக எழுதப்பட்டிருக்கிறது. இதன் முதல் பகுதி கலப்பின திருமணத்தில் பிறந்த மகளின் குரலில் கதை சொல்லப்படுகிறது. இன்னொரு பகுதி ஒரு சிங்கள இளைஞனால் சொல்லப்படுகிறது. நாவலின் இந்த பகுதியில் அவர்கள் இருவரும் ஏன் காதலர்களாக இணைய முடியவில்லை என்பதற்கான காரணத்தை அறிந்து கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறார்கள்.
ஆனால் மொத்த கதையின் சாரமும் தாரா எனப்படும் பெண் தெய்வத்தின் சிலையை தேடும் ஒரு மனிதனை பற்றியதாகவே இருக்கிறது. நாவலின் பெண் கதை சொல்லியின் கதை பகுதியையே இந்நூலில் மதுபாசினி தருகிறார். இப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வன்முறையுடன் தொடர்புபடுகிறது. நாவலில் ஓரிடத்தில் சந்துன் தாராவிடம் சொல்கிறான், மன்னித்துக்கொள், எனக்கு தெரியாது, நான் நினைத்தேன் நீ சிங்களம் என்று. அவள் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். சந்துன் தொடர்ந்தான், நீயும் எங்களை போலத்தான் இருக்கா இல்லையா? வித்தியாசம் எங்க இருக்கு? நான் நினைச்சேன் தமிழ் பிள்ளைகள் நீண்ட முடியும் கருப்பாகவும் இருக்குமென்று, ஆனால் நீ அப்படி இல்லையே. அவள் சொல்கிறாள், என் அப்பா ஒரு ஆசிரியர், யாழ்ப்பாண தமிழர், அம்மா சிங்களம் என அவள் தன்னை சுய அறிமுகம் செய்து கொள்ளும் போது தமிழர்கள் பற்றிய சிங்கள புரிதல் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இலங்கையின் சிங்கள அரச தரப்பு தனது மோசமான வன்முறை யுத்தத்தை தொடர தமிழ் மக்கள் குறித்த உருவ பிம்பங்களை கூட எப்படி கட்டமைத்திருந்தன என்பதை இந்த உரையாடல் வெளிப்படுத்துகிறது. நாவலின் மற்றொரு இடத்தில் தாரா யோசிக்கிறாள், என் நடத்தையில் உள்ள சிங்கள பண்புகள் என்ன, தமிழ் பண்புகள் என்ன என்று. ஈழப்போர் நடந்த சூழலில் எல்லா பக்கமும் எல்லா சமூகங்களும் பாரிய அழிவை சந்தித்திருந்த போதிலும், பரஸ்பர சந்தேகங்களும் மனக்காயங்களும் இருந்த போதிலும் சிங்கள தமிழ் உறவு ஆழமான அர்த்தத்தில் சமூக மட்டத்தில் உள்ளோடி இருந்ததை இந்நாவல் நமக்கு சொல்கிறது. யுத்தத்தின் அனைத்து இழப்புகள் மனக்காயங்களுக்கு மத்தியிலும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வெளியே சமூக மட்டத்தில் இருந்த பரஸ்பர புரிந்துணர்வையும் அன்பையும் இந்த படைப்புகள் முன்வைக்கின்றன. ஜெயதிலக கம்மல் வீரவின் Are you alright போருக்கு பின்னரான தமிழ் மக்களின் வாழ்க்கையை பேசும் கதை. கிராமங்களினதும் வாழ்க்கை முறைகளினதும் முழுமையான இழப்பை இக்கதை பேசுகிறது. எந்த விதத்திலும் ஈடு செய்ய முடியாத காதலின் நம்பிக்கையின் இழப்பை கதையின் மைய சித்திரமாக கொண்டு வருகிறார் ஜெயதிலக. பியல் காரியவசத்தின் கடற்கரையில் ராதா இலங்கையின் பொருளாதார நெருக்கடியையும் அதன் அரசியலையும் சீனமயமாதலையும் மையமாக பேசும் இக்கதைக்குள் தமிழர் அரசியலும் பிரச்சினையும் கொண்டு வரப்படுகிறது. கொழும்பு காலிமுகத்திடல் கடற்கரையின் ஒரு பகுதியை மூடி சீன கம்பெனி ஒன்று மேற்கொண்ட அபிவிருத்தி திட்டத்தினுள் காணப்பட்ட ஊழல் ஒன்றால் அதிருப்தியுற்று அதிலிருந்து விலகிச் செல்லும் ஒரு தமிழ் யுவதியின் நிலைப்பாடுகளும் போர் அவளது வாழ்க்கையை கொண்டு சேர்த்த இடங்களும் இச்சிறுகதையில் பேசப்படுகிறது. போருக்கு பின்னரான தமிழ் மக்களின் வாழ்க்கை நிலைப்பாடுகளையும் இச்சிறுகதை சித்தரிக்கிறது. நிசங்க விஜயமானனின் ஹண்டா பழுவா தனி தருவா தேய்பிறையும் தனித்த நட்சத்திரமும் கதை சிங்கள முஸ்லிம் உறவையும் அதன் வண்ணங்களையும் பேசும் கதை. ஜலாப்தீன் என்கிற முஸ்லிம் நபருக்கும் அயேஷா என்கிற சிங்கள பெண்ணுக்கும் இடையிலான உறவை கதை மையமாக கொண்டு நகர்கிறது. இந்த தளத்தில் கவனிக்கத்தக்க நிசங்க விஜயமானவின் மற்றொரு கதை தம்பி ஹாமதுருவோ. இக்கதை சிங்கள முஸ்லிம் உறவை இரு பண்பாடுகளின் ஊடாட்டத்தை பேசுகிறது. இக்கதை ஹாமதுரு ஒருவரின் வாழ்வியலை பேசுவதனூடாக பௌத்த பண்பாட்டையும் துறவரத்தையும் அதன் தனிமையையும் முன்வைக்கிறது. தம்பி ஹாமதுருவோ என்பது முஸ்லிம் ஹாமதுரு என்பதாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கதைக்குள் ஒரு முஸ்லிம் கதாபாத்திரம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது சிங்கள சமூகத்தில் முஸ்லிம்கள் குறித்த எத்தகைய பார்வைகள் நிலவுகின்றன என்பதை குறித்த உரையாடலை திறந்து விடுகிறது என நினைக்கிறேன். இது ஒரு பௌத்த பிக்குவுக்கும் ஒரு முஸ்லிம் நபருக்கும் இடையிலான நட்பை பேசும் கதை. சமகால இலங்கையின் அரசியல் களத்தில் தூரமாகியுள்ள சிங்கள முஸ்லிம் உறவின் கொதிப்பான சூழலில் நாம் கற்பனையும் செய்து பார்க்க முடியாத ஒரு கதை இது. இவர்கள் இருவரும் மிக நீண்டகால நண்பர்கள். ஒருவரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டவர்கள். பிற பண்பாடுகளை பற்றியும் அறிந்து கொண்டவர்கள். பிக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் குர்ஆன் வசனங்களை ஆதாரமாக வைத்து பேசுகிறார். கதையில் வரும் முஸ்லிம் நபர் புத்தரின் போதனைகளை முன்வைக்கிறார். இருவரும் மற்றவரின் மதங்களை பற்றிய தேடலும் புதிய நோக்குகளையும் கொண்டவர்கள். எரிக் இலியப்ப ஆராய்ச்சியின் பிக்குவாட் கதையும் இன்றைய இலங்கையின் அரசியல் சூழலில் சிங்கள முஸ்லிம் உறவையும் விரிசலையும் பேசும் கதை. ஈஸ்டர் குண்டு தாக்குதலை கதையின் மையமாக கொண்டு செல்லும் இலியப்ப ஆராய்ச்சி இந்த கதையின் பின் பல்வேறு அரசியல் நலன்களுக்காக முஸ்லிம்கள் குறித்து பரப்பப்பட்ட புனைவுகளையும் கதைக்குள் கவனப்படுத்துகிறார். குறிப்பாக சிங்கள பெண்களுக்கு கருத்தடை சத்திர சிகிச்சை செய்ததாக குற்றம் சாட்டப்படும் முஸ்லிம் வைத்தியருக்கும் கதைக்குள் இடம் தரப்பட்டிருக்கிறது. சமகால சிங்கள இலக்கியத்தில் இலங்கை சிறுபான்மை சமூகங்கள் பற்றிய இந்த உள்ளீடுகள் ஒரு படைப்பாளியின் தனிப்பட்ட அரசியல் நிலைப்பாடுகளிலிருந்து உருவாகுபவைதான். ஆனாலும் அவை சிங்கள பொதுச் சமூக வெளியிலும் உளவியலிலும் மாற்றத்தையும் கருத்தியலையும் உருவாக்குவதில் பங்களிக்கின்றன. பொதுவாக இங்கு நான் முன்வைத்திருக்கும் படைப்புகளும் படைப்பாளிகளும் சிறுபான்மை சமூகத்தின் மீதான நேர்மறை தன்மையுடன் பிரச்சினைகளை கையாண்டுள்ளனர். சிறுபான்மை சமூகங்கள் பற்றிய எதிர்மறை தன்மையான படைப்புகளும் அதே அளவில் சிங்கள இலக்கியங்களில் உள்ளன என்பதை பற்றியும் நாம் உரையாட வேண்டியுள்ளது.